அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பிரசன்ன ஜோதிடம்னா ஒருத்தர் வருகின்ற நேரத்திற்கு லக்கணம் குறித்து பலன் சொல்வதுதான் பிரசன்ன ஜோதிடம். அதுவும் நல்லா இருக்கும், பிரச்சனைலாம் இருக்காது. ஆனால் அதை வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்து சொல்ல தெரியணும். தெளிவாக பார்த்து சொல்ல தெரியணும். இப்போ திடீர்னு போயிட்டு இருக்கோம், இன்னைக்கு இந்த பணம் கொண்டு வர்றவன் கொண்டு வந்துருவானா அப்படின்னு போட்டா பிரசன்னம் போடலாம். பிரசன்னம் என்பது அந்த டைம். இந்த பிரசன்னத்தோடைய முக்கிய காரியகர்த்தா யாரு? சந்திர பகவான். வேற யாரும் கிடையாது. பிரசன்னம் என்று சொன்னாலே சந்திர பகவான் தான். இந்த சந்திர பகவானை வச்சுதான் அந்த பிரசன்ன ஜோதிடத்துல நமக்கு வெற்றியா எதிரிக்கு வெற்றியாங்கிற பாக்குற ரகசியம் இருக்கு. அப்ப நமக்கு வெற்றி வேணும்னா சந்திரன் எப்படி இருக்கணும், எதிராளி தான் இன்னைக்கு வெற்றி பெறுமா அப்படின்னா அதுக்கு சந்திரன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் வந்து யாருக்குனே முன்னார்கள் நம்ம தாத்தம் பூட்டம் கண்டுபிடிச்சதுதான். நம்மெல்லாம் வந்து அதை கண்டுபிடிச்சு வந்து என்ன சொன்னா இப்ப இருக்கிறத வந்து தெரியப்படுத்திட்டு இருக்கோம். அந்த விஷயத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா, இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயம் பண்ண முடியும். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, டாஸ் போடுறோம். டாஸ் போடும்போது நம்ம இந்தியன் டயத்தை வந்து என்ன கரெக்டாக குறிச்சுக்கிடணும். இல்லை எந்த நாட்டில் நடக்குதோ அந்த நாட்டோடைய டயத்தை வந்து நம்மளால் இன்னைக்கு குறிக்கிறதுக்கு அது நம்ம சாஃப்ட்வேர்ல வழியெல்லாம் இருக்குது, அதை குறிச்சுக்கிடணும். அந்த நேரத்தில் டாஸ் போடுறவன் ஜெயிப்பானா எதிரி ஜெயிப்பானா என்பதை ஜோதிடத்தில் சொல்லிடலாம். ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா, விளையாட்டு என்பதை வந்து பெருசா போய் எடுத்துக்கிட்டு அதை அவன் ஜெயிச்சு வந்தா அவன் அவன் தின்னுட்டு போக போறான், நம்ம என்ன சொல்லி வந்து சாதிக்க போறான் அப்படிங்கிறதுனால இந்த கழுதையெல்லாம் தூக்குறது கிடையாது. இருந்தாலும் இதை வந்து கற்று வைத்துக் கொள்வது. இப்ப ஒருத்தர் வந்து, சார் வீட்டுல வந்து செயின் வந்து கழட்டி வச்சேன் சார், எடுத்து வைக்க மறந்து போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லுது. அந்த நேரத்துக்கு பிரசன்னம் போட்டா ஏழுல சந்திரன் உன் புருஷன் தான் எடுத்து வச்சிருக்கான்ட்டு நினைச்சேன் சார். ஏன்னா அவர் அடிக்கடி சொல்வாரு, என்ன சொல்வாரு, இப்படி இவ்வளவுனே வச்சுக்கிட்டே இருக்காத அப்படிம்பாரு. நானும் வந்து ஒரு அவசரத்துக்கான வச்சுட்டு சீவிர இடத்துல வச்சிருவேன், இல்லைன்னா எங்கள் டேபிளில் வச்சிருவேன் சார். அப்போ சங்கிலி உன் புருஷன்ட்ட இருக்குமா, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நீ கொஞ்சம் லேசாக அவருக்கு லைட்டாக கண் கசங்கிற மாதிரி லைட்டாக இது பண்ணு, நான் தான் அந்த பீரோக்குள்ளே வச்சிருக்கேன்னு சொல்லிடுவாருமா அப்படின்னு ஒன்று தைரியம் ஆயிட்டார்.
இதுதான் பிரசன்னத்தோடைய பெரிய முக்கியமான விஷயம். காணாமல் போனவர்கள் வந்து விடுவார்களா வரமாட்டார்களா, அதை கண்டுபிடிக்கலாம். காணாமல் போனவர்களை வர வைப்பதற்கு ஒரு ரகசியம் இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஜோதிடம் வந்து நமக்கு வந்து நிறைய பொக்கிஷங்களை கொடுத்து கொண்டிருக்கு. நம்ம தான் வந்து பொறுமை இல்லாம வந்து என்ன சொன்னோம்னா, பொறுமையாக எதை கற்றீர்கள் என்று சொன்னாலும் கொடுக்க வேண்டிய அத்தனையும் வந்து நம்ம ஜாதக ரீதியாக பெற்றுக்கொள்ளலாம். யாரை வேண்டுமானாலும் நீங்கள் வதம் பாடுவதற்கு நீங்கள் இப்ப இருக்கிற இந்த கலாச்சாரத்துல நீங்கள் வசம் பாடுவதற்கு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் வீழ்ந்து போவீர்களே தவிர வேற யாரும் வீழவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு கருத்து ஆழமிக்க நபர்களாகத்தான் வந்து இந்த வீடியோவில் பேசுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். ஏன் நீங்க வந்து ஏன் வந்து என்ன சொன்ன வந்து திறமையா பேச வேண்டியதுதானே. உங்களுக்கு ஒரு 10 பேர் வந்து அழகா நீட்டா வந்து உங்களுக்கும் வந்து ஒரு நீங்க உருவாக்குங்க, உருவாக்கி ஜெயிங்க, போராடுங்க, வெற்றி பெறுங்க. அப்ப இந்த பிரசன்ன ஜோதிடத்துல இப்ப எல்லார்ட்டையும் வந்து என்ன சொல்லலாம், என்னை பொறுத்தவரை வாக்கிய சாஃப்ட்வேர் தான் எனக்கு பிடிக்கும். வாக்கிய சாஃப்ட்வேர் வச்சு தான் நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம். திருக்கணிதம் என்பது என்ன சொன்னா ரொம்ப துல்லியம் அப்படிங்காங்க. நீங்க துல்லியத்தை நீங்க வச்சுட்டே இருங்க. என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு வட்டம் தான். நீங்க என்ன செய்ய, வட்டத்துக்குள்ள இருக்கிற ஒரு புள்ளி எப்படிம்பீங்க, நான் வட்டத்துக்குள்ள போனாலே ஜெயிச்சிருவேன் அப்படிம்பேன். நீங்க வட்டத்துக்குள்ள இருக்கிற போன புள்ளிக்கு ஜெயிச்சா தான் போகணும்பீங்க. அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அடுத்த சந்ததிகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் போதும் இந்த நான் வச்சிருக்கிற சாஃப்ட்வேர் தான் கொடுப்பேன். இதை வச்சு நீ பலன் சொல்லு, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அப்போ ஒரு லக்கணம் வந்து நம்ம போடுறோம். இப்போ சாஃப்ட்வேரே எடுத்துக்கிடுங்க. சாஃப்ட்வேரில் வந்து என்ன சார், 2 மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு லக்கணம் போகும். எந்த லக்கணம் விழுகிறதோ அந்த லக்கணத்தில் சந்திரன், 2இல் சந்திரன், 3இல் சந்திரன். லக்கணத்திற்கு 1ல சந்திரன், லக்கணத்துக்கு 2ல சந்திரன், லக்கணத்துக்கு 3ல சந்திரன், லக்கணத்துக்கு 6ல சந்திரன், லக்கணத்துக்கு 10ல சந்திரன், 11ல சந்திரன் இருந்தால் கேட்டு வந்தவருடைய காரியங்கள் 100% வெற்றியாயிரும். எந்த லக்கணம் விழுகிறதோ அந்த லக்கணத்திற்கு 1 2 3 6 10 11 சந்திரன் இருந்தால் காரியம் கண் கணக்கா வெற்றியாகும். இதுல கேது மட்டும் சம்பந்தப்படக்கூடாது. கேது தடையை கொடுத்துருவான். சந்திரனை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாருன்னா சந்திரனுடைய அந்த சலனத்தில் வந்து அவர் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவார். அதனால அந்த நம்ம அவன் கேட்ட காரியம் வந்து தடுமாற்றத்திற்கு உண்டாயிரும்.
ஆமா, ராகு கூட சமாளிச்சுக்கிடலாம். அப்ப நாம் ஓடுகின்ற லக்கணத்திற்கு 1 2 3 1 2 3 6 10 11 சந்திரன் இருந்தால் வந்து கேட்ட நபருடைய காரியம் வெற்றி என்று நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதே சமயத்தில் நாம் போடுகின்ற பிரசன்ன லக்கணத்திற்கு சந்திரன் 4 5 7 8 9 12 இருந்தால் எதிரிக்கு வெற்றி, எதிரிக்கு வெற்றி. அதை நீங்க வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப பிரசன்ன லக்கணத்திற்கு 4 5 7 8 9 12 6 கட்டத்தில் இருந்தால் எதிரிக்கு வெற்றி. இவர் வந்து கேட்கின்ற காரியம் சக்சஸ் ஆகாது. சரி, இதை எப்படி சார் போட்டியில எடுத்துக்கிடுறது? போட்டியில எடுத்துக்கிடும் போது ஒருத்தன் டாஸ் பண்ணிட்டா அந்த டயத்தை வந்து நீங்க குறிங்க. அந்த டயத்துல வந்து என்ன சொல்றான்னா, அந்த லக்கணத்திற்கு 1 2 3 6 10 11 சந்திரன் இருந்தால் டாஸ் வின் பண்ணவன் ஜெயிச்சிருவான். இவன் டாஸ் வின் பண்ணிருக்கலாம், பட் நீ அந்த நம்ம அந்த அந்த டாஸ் போடுற டயத்தை வந்து குறிச்சுக்கிட்டு நம்ம பிரசன்ன லக்கணம் போடும்போது அவன் டாஸ் போட்ட டயத்துக்கு 4 5 7 8 9 12 சந்திரன் இருந்தால் எதிராளி ஜெயிச்சிருவான். இவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இதோ போட்டுக்கிட்டு வந்து என்ன சொன்னா அதுக்கு பெரிய கணக்கு இருக்கு, இங்கிட்டு ஒரு கணக்கு இருக்கு, அங்கிட்டு ஒரு கணக்கு இருக்குன்னு அலட்டல் பண்ணுவாங்க. சாதாரண நீங்கள் இப்ப சாதாரணமா படிக்கிறவங்க கூட இதை லேசா கத்துக்கிடலாம். இதை ஏன் சொல்றேன்னா, நீங்கள் மாஸ் காட்டுவாங்க. மாஸ் அதுல ஏதோ ஒரு பெரிய சரித்திர உண்மை இருக்கிற மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எந்த லக்கணம் விழுகிறதோ, டாஸ் ஜெயிச்சவனா இருந்தாலும் சரிதான், டாஸ் ஜெயிக்காதவனா இருந்தாலும் சரிதான், அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. லக்கணத்திற்கு அந்த நம்ம போட்ட லக்கணத்திற்கு அந்த டயத்துக்கு டாஸ் போடுற டயத்தை குறிச்சுக்கிடுங்க. அது எந்த பக்கம் இவன் டாஸ் கேட்டது விழுந்துச்சா, அவன் டாஸ் கேட்டது விழுந்துச்சான்னு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டாஸ் போட்ட நேரத்திற்கு டாஸ் போட்டவன் ஜெயிப்பானா இல்லை எதிராளி ஜெயிப்பானா? டாஸ் போட்டவன் ஜெயிக்கணும்னா லக்கணத்திற்கு 1 2 3ல சந்திரன் இருக்கணும், 6ல சந்திரன் இருக்கணும், 10 11ல சந்திரன் இருக்கணும். அவனுக்கு வெற்றி. டாஸ் போட்டவன் அந்த டயத்துல சந்திரன் வந்து நாம போட்ட லக்கணத்துக்கு 4 5 7 8 9 12 இருந்தால் எதிராளி ஜெயிச்சிடும். இதை நீங்க ஊனிக்கிட்டு சொல்லுங்க. நீங்க முதல்ல உங்களுக்கு நீங்களே பரிச்சித்து பாருங்கள். பரிச்சித்து பார்த்து அதற்கடுத்து நம்ம வந்து என்ன சொன்னா அதை செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். எப்பயுமே நாம வந்து டெஸ்ட் பண்ணணும். இன்னைக்கு ஒருத்தர் போறாங்க, இப்படியெல்லாம் இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது ஒரு கணக்கு போடுங்க. எத்தனை மணிக்கு வர்றாங்களோ அந்த டயத்தை குறித்து வச்சுக்கிடுங்க. அப்ப அந்த கட்டத்தை போட்டு சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்த்து வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு அதான் பிரசன்ன லக்கணம். அதை மாத்தலாம் கூடாது. வேற திரும்ப திரும்ப இஷ்டத்துக்கு போடக்கூடாது. அப்ப பிரசன்ன லக்கணம் என்பது எல்லா விதத்திற்கும் நம்ம பயன்படுத்தலாம். இன்னைக்கு நமக்கு வந்து டக்குன்னு போடுறோம், பிரசன்ன லக்கணம் போடுறோம். நம்ம அந்த பிரசன்ன லக்கணத்திற்கு வந்து 1 2 3 6 10 11 10 11 இதுல வந்து நமக்கு சந்திரன் இருந்தா அன்னைக்கு பண வருமானம் உண்டு. இன்னைக்கு ஒரு பிரசன்ன லக்கணம் போடுறோம், 4 5, அந்த பிரசன்ன லக்கணத்துக்கு 4 5 7 8 9 12 வந்து சந்திரன் இருந்தால் இன்னைக்கு நாம சமாளிக்கத்தான் வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அது தக்கன அன்னைக்கு காயை நகர்த்தி கொள்ளணும். அதனால வந்து இதுதான் பிரசன்ன ஜோதிடத்தின் உண்மையான ரகசியம். அதனால எப்பயுமே எல்லோரும் நீங்கள், நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன். ஏன்னா நான் ஒரு தமிழ் வருடம் 60, அந்த தமிழ் வருடத்தை முடிக்கப் போகிறேன். தமிழ் வருடத்தை முடிக்கப் போகிறேன். நான் பிறந்த வருடம் எதுவோ அந்த வருடம் ஓடிட்டு இருக்கு. நான் பிறந்த வருடம் எதுவோ தமிழ் வருடம், அந்த வருடம் இப்போ ஓடிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 3 மாதங்கள், ஒரு 3 மாதங்கள் கழித்தது என்று சொன்னால் நான் வந்து அடுத்து தாண்டி வந்து 1 2 3ங்கிற அளவுக்கு வந்து அந்த 60ஐ தாண்டி விடுவேன். ஏன் இதை வந்து பெருமையாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், சாதாரணமானதல்ல. 60ஐ தாண்டுவது சாதாரணமானவர்களே, 60ஐ தாண்டுவது சந்தோஷமாக தாண்டுவது சாதாரணமல்ல, 60க்குள் வெற்றி பெறுவது சாதாரணமான விஷயங்கள் அல்ல. அதனால நீங்கள் எப்பயுமே எல்லோரிடம் அன்பு, பாசம், பணிவு, பக்தியோடு தான் இருக்க வேண்டுமே தவிர அதிகாரத்தால் எதையும் சாதிக்க முடியாது. அன்பால் சாதிக்க வேண்டியதை அதிகாரத்தால் சாதித்து அதை புடுங்கி கொண்டு வந்து ஒருத்தன்ட்ட போய் வந்து ஐயா எனக்கு 10 ரூபா வேணையா டீ குடிக்க கொடுங்க அப்படின்னா அதை வாங்கி சாப்பிட்டா கூட வந்து உங்களுக்கு வத்திச்சிரும். அடிச்சு புடுங்குற மாதிரி வந்து 10 ரூபாய் வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. அது வயிற்றால தான் போகும் என்பது நாங்கள் படித்த சாஸ்திரம் நிறைய பார்த்துட்டோம்.
ஜோதிடத்துறைக்குள்ள வந்து அது எத்தனை இதெல்லாம் பார்த்துருப்போம், எல்லாம் பார்த்தாச்சு. ஆனால் இன்றைய இருக்கிற தூரத்துல இருக்கீங்க எல்லாரும். இவங்க பேசுற எங்க ஓரத்துல வந்து யாரும் பேச முடியாது. தூரத்துல இருந்துக்கிட்டு தானே பேசிட்டு இருக்கோம். அப்ப சந்திரன் எங்க இருக்கு? வானத்துல இருக்கு. நாய் எங்க இருக்கு? கீழே இருக்கு. வாட்டு குலைச்சிட்டே இருக்கு. சந்திரன் சந்திரன் தான். பைரவர் குலைத்து கொண்டே இருக்க வேண்டியதான். இதுதான் எனக்கு தெரிஞ்ச சூத்திரம். அதனால எல்லாரும் மறந்துட்டு பரிமாணங்களை வந்து ஜெயிப்பதற்கு பார்க்கணும். என்ன பேசுன மாதிரி இன்னொருத்தர் பேசிடுவீங்க, அடுத்து வந்து ஜோசிட்ட போய் இன்னொருத்தர் வணக்கம் ஐயா அப்படின்னு எதுக்கு கும்பிடணும்? இருந்து பாருமே. அப்ப அவனை போய் கும்பிடுறது. அங்க பேசினையா அவர் அப்படி பேசிட்டாரு, அவர் பேசுறதே சரியில்லைன்னு இவனை குறை சொல்றது. அவன் நினைப்பான் தழி அடுத்து என்னையே அஞ்சாம் பட வேலை பார்க்கறதுக்கு நீ சொல்லுவ அப்படின்னு நினைப்பான். ஜோதிடருடைய புத்தி அப்படி. நான் எந்த ஜோதிடரையும் குறை சொல்ல விட மாட்டேன். அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வாழ்த்துவனே தவிர நாசமாக போகணும்னு சொல்லிட்டேன்னா அது நடந்தே விடும். நிறைய பேர் என்னுடைய என்னை கஷ்டப்படுத்தி யாருமே நல்லா இருந்தது ஆமா இல்லை, எனக்கு எதிரியே இல்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய ஆறாம் பாவத்துக்குண்டான கிரகத்தை எட்டாவது பார்வையாக செவ்வாய் பார்த்துறாரு. ஆறாம் பாவத்திற்குண்டான கிரகத்தை எட்டாவது பார்வையை செவ்வாய் பார்த்துறாரு. அவனுக்கு ஒரு ஊசி வந்து குத்திரும். இது நான் எனக்காக படைச்சு என் ஜாதகத்தை திருத்தி எழுதலாம் கிடையாது, அது இயற்கையாக அமைந்தது. எப்ப வந்து ஆறுக்குடையவன் என்று சொல்லவன் அடுத்தவன், எட்டுக்குடையவன் என்று சொல்லக்கூடியவன் ஈட்டி மாதிரி. அந்த கிரகம் வந்து என்ன செஞ்சு எட்டுக்குடையவன் என்ன சொல்றான்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம், செவ்வாய் என்று சொல்ல காமன், அந்த காமனான கிரகம் வந்து என்ன காலபுருஷனுக்கு எட்டுக்குடையவன். அவன் போய் எட்டாவது பார்வையை எந்த கிரகத்துல பார்த்தீங்கன்னாலும் அங்க ஒரு வேதனை உண்டு. என்னுடைய எதிரிகள் அனைவருமே வேதனை அடைந்து நொந்து இறந்து போய் அப்படியே ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப வார்ன் பண்றேன், வேண்டாம். நான் சாதாரண ஜோதிடன் தானே தவிர, அதனால் ஜோதிடத்தால் முன்னேறினேன். இது பெருமையாகலாம், பெருமையாக நான் தான் என்னை பத்தி சொல்லணும், நான் தான் என்னை பத்தி பெருமையாக சொல்லணும். நீங்களே யாரும் சொல்லுவீங்க அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கெல்லாம் கிடையாது. என்ன காரணம்னா அது வேண்டாம். என்னை நான் பெருமைப்படுத்தணும், என்னை நான் அழகுபடுத்தணும், நான் எல்லாம் நல்லா அழகா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், இது என்னுடைய ஆசை. அதனால எல்லாரும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், எல்லோரிடம் பணிவார், அவ்வளவுதான். ஏன்னா நான் சொல்ற அட்வைஸ் அதுதான். பணிவாக இருந்து காரியத்தை சாதிக்க பாருங்க. பணிவாக இல்லாம நீங்க காரியத்தை சாதிச்சு ஒரு நாளைக்கு உங்களுக்கு இதான் சந்தோஷமா இருக்கும், இன்னொரு நாளைக்கு போய் ஒருத்தன்ட்ட மண்டி போட தான் செய்யும். அதனால என்னுடைய ஜோதிட விதிமுறைகள் இப்படித்தான். இதை நீங்க மாத்திக்கிடலாம் முடியாது. என்னை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு மறுபரப்பு ஒன்று இருந்ததுன்னா மாறலாம், அதெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம்.